கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இன்றும் நாங்கள் உம்முடைய வசனத்திலிருந்து தெரிந்து கொள்ள உள்ள சத்தியங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஐயா. எங்கள் வாழ்க்கையிலே எப்பொழுதும் எங்கள் ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அதை புரிந்து கொள்ள நீரே எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமாதானம் எப்பொழுதும் எங்களை ஆளும்படியாக எங்கள் சிந்தைகளையும் எங்கள் இருதயத்தையும் உம்முடைய கரத்திலே படைக்கிறோம். உம்முடைய வார்த்தையை படிக்க படிக்க உம்முடைய குணநலன்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் ஒவ்வொரு சகோதரியையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் யாருடைய வாழ்க்கையிலே சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், துக்கத்தோடு இந்த காலை வேளையிலே காணப்படுகிறார்களோ, கர்த்தர் தாமே உலகம் கொடுக்க முடியாத, உலகம் எடுக்க முடியாத உம்முடைய சமாதானத்தை கொடுத்து உம்முடைய ஆளுகைக்குள்ளே அவர்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். நாங்கள் கேட்கும் அனைத்து காரியங்களும் அங்கு நிறைவேற்றப்படுவதில்லை. அதற்காகவே பலர் ஜெபிப்பதற்கு முன்வருவதில்லை. ஏனெனில் நம்மை பொறுத்தவரை ஜெபம் என்பது நம்முடைய தேவைகளை கடவுளிடம் தெரியப்படுத்தி அவைகளை பெற்றுக்கொள்வது என்று நாம் தவறாக புரிந்து கொண்டுள்ளோம். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கவில்லை என்று நாம் யாரிடமும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆனால் நமக்கு தேவையான விஷயங்களை தேவையுள்ள போது தருவதற்கு தயாராக இருக்கிறார். ஆகவே சில காரியங்களுக்கு நாம் உடனே ஆம் என்கிற பதிலை பெற்றுக்கொள்கிறோம். சில காரியங்களுக்கு இல்லை என்ற பதிலை பெற்றுக்கொள்கிறோம். மேலும் சில காரியங்களுக்கு பொறுத்திரு என்ற பதிலை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இந்த மனநிலையுடன் நாம் இருப்போம் என்றால் நாம் நம் வாழ்வில் தெய்வ சமாதானம் நிறைந்தவர்களாக காணப்படுவோம். தெய்வ சமாதானமானது நம்மை ஆட்கொள்ளும் போது நாமும் கிறிஸ்துவை போல மகிமையுள்ளவர்களாக மாறும்படிக்கு ஒவ்வொரு நாளும் அவருடைய சாயலில் மறுரூபமாக தொடங்குவோம். அவருடைய சாயலில் நாம் மறுரூபமாக வேண்டுமென்றால் அவருடைய வேத வசனத்தை நாம் தியானம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் வேத வசனமே இயேசுவானவர் யார் என்பதை நமக்கு முழுமையாக வெளிப்படுத்தும். ஆகவே பிரியமானவர்களே, நாம் தேவ சமாதானத்தில் நிறைந்தவர்களாக அவரை போல அவர் சாயலில் நாம் மாற நம்மை அர்ப்பணிப்போமாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வசனத்தின்படி எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.